வணக்கம் மக்களே. வெற்றிலை வள்ளி கார்த்தி கொடுத்த கிழங்கு தான், சின்ன கிழங்கு கொடுத்தாரு. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்தாரு. அது போட்டால் ரொம்ப நல்லா வந்தது. அந்த வருஷம் ஒரு பெரிய கிழங்கு ஒன்று எடுத்தேன். விதைக்காக ரெண்டு குட்டி கிழங்கு எடுத்து வச்சுருந்தேன். அதை வந்து இந்த வருஷம் அதை விதைச்சேன் நான். நல்லா செடி வந்தாங்க, நல்லா செழுமையாக வந்தாங்க. நான் அதில் பாருங்கள், பூ வந்திருக்காங்க. போன வருஷம் எனக்கு இது வரல, இந்த வருஷம் அது வந்திருக்காங்க. இது என்னன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராக இருந்தால் சொல்லுங்கள். பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்குது. செடி முழுவதுமே இது ஒரு தோரணம் தொங்குற மாதிரி இருக்குது. எனக்கு மாடிக்குள்ளே போயிட்டாலே என்னை பார்க்குறக்கு ரொம்ப அழகாகவும் இருக்குது. அப்படி காற்றுல அசைஞ்சு அவங்க டான்ஸ் ஆடுறது பார்க்குறக்கு ரொம்ப நல்லா இருக்குது. செடியில் எல்லாத்துலேயுமே இருக்குது. பந்தல் முழுவதுமே பார்த்திங்கன்னா அது வளர்ந்துருக்காங்க. இது அடுத்த கட்டம் இது எப்படி போகும்னு தெரியல. உங்களுக்கு இது அனுபவம் இருந்தால் தயவுசெய்து ஷேர் பண்ணுங்கள். இது அப்படியே விட்டுறலாமா? இதில் வந்து இந்த செடியில் கிழங்கு வருமா எனக்கு தெரியல. ஏன்னா போன தடவை இந்த சீசனில் எனக்கு கிழங்கு வந்துருச்சு. கிழங்கு நான் எடுத்தேன், நிறைய கிழங்கு எடுத்தேன். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்தது. இப்போது ஒரு கிழங்கு கூட வரல. வெறும் இந்த மாதிரி பூக்கள் மட்டும் தான் நிறையா வந்திருக்கு. இது பூக்கவும் இல்லை, இப்படி தான் இருக்குது. இதே ஸ்டைலில் தான் இருக்குது. உங்களுக்கு யாராவது தெரிஞ்சதுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதை அப்படியே விட்டுறலாமா இல்லை எடுத்துடலாமான்றதை சொல்லுங்கள். ஓகே, thank you. மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். பாய்.